TNPSC பொதுத்தமிழ் 11ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள சொல்லும் பொருளும் முழுவதும். பால் வகை, இயல்பு இலக்கணம். மாடம் மாளிகை, அமை மூங்கில், ஆரளி மொய்க்கின்ற வண்டு. இந்துளம் இந்தளம் எனும் ஒருவகைப் பண். இடங்கணி சங்கிலி. உளம் உள்ளான் என்ற பறவை. சலசவாவி தாமரைத் தடாகம். தரளம் முத்து. வட ஆரிநாடு திருமலை. கா சோலை. முகில் தொகை மேகக் கூட்டம். மஞ்ஞை மயில். கொண்டல் கார்கால மேகம். மண்டலம் உலகம். வாவித் தரங்கம் குளத்தில் எழும் அலை. அணியுலாம் வண்டு மொய்க்கின்ற. தென் ஆரிநாடு குற்றாலம். காயா கொன்றை நெய்தல் முல்லை தளவம் பிடவம் மழைக்கால மலர்கள். போது மொட்டு அலர்ந்து மலர்ந்து. கவினி அழகுற. புயம் தோள். வரை மழை. வண்ணம் அழகு. கழுகாசலம் கழுகுமலை. துஜஸ்தம்பம் கொடிமரம். சலராசி கடலில் வாழும் மீன் முதலிய உயிர்கள். விலாசம் அழகு. நூபுரம் சிலம்பு. மாசுணம் பாம்பு. இஞ்சி மதில். புயல் மேகம். கறங்கும் சுழலும். சிதவல் தலைப்பாகை. தண்டு ஊன்றுகோல். தமியர் தனித்தவர். முனிதல் வெறுத்தல். துஞ்சல் சோம்பல். அயர்வு சோர்வு. மாட்சி பெருமை. நோன்மை வலிமை. தாள் முயற்சி. பிரசம் தேன். புடைத்தல் கோல் கொண்டு மிரட்டுதல். கொழுநன் குடி கணவனுடைய வீடு. வரன் வறுமை. கொழுஞ்சோறு பெருஞ்செல்வம். உள்ளாள் நினையாள். மதுகை பெருமிதம். இகக்கும் நீக்கும். இழுக்கு குற்றம். வினாயவை கேட்டவை. வரை மழை. கம்பலை பேரொளி. புடவி உலகம். எய்தல் அடைதல். துன்ன நெருங்கிய. வாரணம் யானை. பூரணம் நிறைவு.
நல்கல் அளித்தல். வதுவை திருமணம். கோன் அரசன். மறுவிலா குற்றம் இல்லாத. தெண்டிரை தெள்ளிய நீர் அலை. விண்டு திறந்து. மண்டிய நிறைந்த. தீன் மார்க்கம். கொண்மூ மேகம். விசும்பு வானம். சமம் போர். அரவம் ஆரவாரம். ஆயம் சுற்றம். தழலை தட்டை பறவைகளை ஓட்டும் கருவிகள். கொத்து பூமாலை. குழல் கூந்தல். கோலத்து நாட்டார் கலிங்க நாட்டார். வரிசை சன்மானம். நாங்கூழ் மண்புழு. காயல் வெகுண்டால். அயன் பிரமன். மால் விஷ்ணு. ஆலாலம் நஞ்சு. அந்தம் முடிவு. ஓதுக சொல்க. முழக்கம் ஓங்கி உரைத்தல். கனிகள் உலோகங்கள். மணி மாணிக்கம். படிகம் பளபளப்பான கல். படி உலகம். மீட்சி விடுதலை. நவை குற்றம். பதி நாடு. பிழைப்பு வாழ்தல். நிரயம் நரகம். ஒரீஇய நோய் நீங்கிய. புரையோர் சான்றோர். யாணர் புது வருவாய். மருண்டெனன் வியப்படைந்தேன். மன்னுயிர் நிலைபெற்றுள்ள உயிர்த் தொகுதி. தண்டா ஓயாத. கடுந்துப்பு மிகு வலிமை. ஏமம் பாதுகாப்பு. ஒடியா குறையா. நயந்து விரும்பிய. கடிநகர் காவல் உடைய நகரம். காண்டி காண்க. பூம்பராகம் பூவிலுள்ள மகரந்தம். ஆசு இலா குற்றம் இலாத. தோட்டி துரட்டி. அயம் ஆடு குதிரை. புக்க விட்டு போக விட்டு. சீரிய தூளி நுண்ணிய மணல். சிறுகால் வாய்க்கால். பரல் கல். முந்நீர் மடு கடலாகிய நீர் நிலை. அண்ட யோனி ஞாயிறு. சாடு பாய். ஈட்டியது சேகரித்தது. எழிலி மேகம். நாங்கூழ் புழு மண்புழு. ஓவா ஓயாத. பாடு உழைப்பு. வேதித்து மாற்றி.